அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, உன் பார்வை சொல்லும் கருணையும் பாத மலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மாடி அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே, கொள்ளையழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவளே, அம்மாடி தேரினிலே பவனி வரும் போதினிலே ஒய்யாரமாக மனம் ஊர்வலமாய் போகிறார். யாரும் இல்லா ஏழை எங்கள் தஞ்சம் நீயே தாயே, உம்மை நம்பி வந்தோம் இங்கு உள்ளதையெல்லாம் தந்தோம். உந்தன் முகத்தை பார்க்கும்போது உள்ளம் மகிழுதே, உந்தன் நாமத்தை சொல்லும் போது நெஞ்சம் இனிக்குதே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. ஆதாரம் நீயே என்று அண்டி வருவோர்க்கு எல்லாம் ஆதரவு தருபவளே வேளாங்கண்ணி தாய் மரியே, அம்மா உன் காட்சி எல்லாம் ஏழைகளின் பாக்கியமே. என்னாலும் இவர்களுக்கு உதவிடும் உன் திருக்கரம் கண்ணின் மணி போல என்னை காத்திடும் தெய்வத்தாயே. மண்ணின் மைந்தர்கள் நாங்கள் உம் பாதம் பற்றிய வாழ்வோம். இன்னும் ஒரு முறை என் தாயே நீ இந்த உலகினில் பிறந்தால் ஏழை எளியவர் முன்னோடி இங்கு புது உலகம் படைப்பாய். அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவனே.